Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வத்தை வசியமாக்கும் 6 செடிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் நம்ம பொதுவாக ஒரு செடி வளர்த்து அந்த செடிகளுக்கு தேவையான பராமரிப்பு செய்தல், தண்ணீர் ஊற்றுவது அப்படிங்கிறது நம்ம ஒரு கோவிலில் அன்னதானம் போடுவதற்கு சமம். ஒரு ஜீவராசிக்கு தண்ணீர் ஊற்றுவது நம்மளால் அது ஒரு எளிய வேலை தான். நம்மளால் கண்டிப்பாக இதை செய்ய முடியும். இதை செய்கிறதுக்கான பலன்கள் வந்து ரொம்பவே அதிகமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் இது போன்ற தெய்வீகம் சார்ந்த செடிகள் நம்ம வைக்கும்போது குலதெய்வத்தின் அனுகிரகம், இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகம், அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிறதையும் நம்மளால் கண் கூட உணர முடியும். குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட இந்த 6 செடிகளை வீட்டில் வளர்த்து அந்த செடிகள்கிட்ட என்னுடைய குலதெய்வம் எனக்கு தெரிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் மனதார வேண்டி கொள்ளும்போது அந்த செடிகள் பிரபஞ்ச சக்திகளின் மூலம் கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் எது என்று தெரிய வரும். குலதெய்வம் அனுகிரகமே எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறவங்க கூட இந்த செடிகள் வீட்டில் வைக்கும்போது கண்டிப்பாக குலதெய்வத்தின் அனுகிரகம், குலதெய்வம் விரும்பி வந்து உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்கிறதையும், குலதெய்வம் மட்டும் இல்லை அனைத்து தெய்வ சக்திகளும் உங்கள் வீட்டில் நிறைஞ்சு இருக்கிறத உங்களால் உணர முடியும். அப்பேற்பட்ட 6 செடிகளில் முதல் செடி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். மந்தாரை செடி. இந்த செடி வந்து நெடுஞ்சாலை ஓரங்களில் கூட நம்மளால் பார்க்க முடியும். இந்த செடியை வீட்டில் வடமேற்கு பகுதியில் வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இதற்கு பெரிய இடம் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் சாதாரணமாக ஒரு தொட்டில கூட வச்சு தாராளமாக வளர்க்கலாம். மந்தாரை உள்ளவரை நொந்தாரை காண முடியாது. இதில் அவ்வளவு மருத்துவ குணங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆன்மீக சக்தியை ஈர்க்கக்கூடிய ஒரு செடியாகவும் இந்த செடி இருக்கின்றது. இந்த செடியில் உள்ள பூக்களை தினமுமே நீங்கள் குலதெய்வ விளக்கு ஏற்றுவீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்குக்கு வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும். இரண்டாவது செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவளமல்லி. பவளமல்லி அப்படிங்கிறது தேவலோக செடி அப்படின்னு கூட இதற்கு ஒரு பெயர் இருக்குது. ஏன்னா அவ்வளவு வாசம் இருக்கும். இந்த செடிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மறைந்த பிறகு தான் இந்த செடி பூக்க ஆரம்பிக்கும். திருப்பியும் சூரியன் உதிக்கும் போது இதில் இந்த செடிகளில் உள்ள பூக்கள் அனைத்துமே உதிர்ந்து விடும். அதனால் இந்த செடிகளில் பூக்களை நம்ம கையால் பறிக்கக்கூடாது. பூக்களை அதுவாக உதிர்ந்து இருக்கு பார்த்தீங்களா, அந்த பூக்களை எடுத்து தான் நம்ம கோவிலில் உங்கள் இஷ்ட தெய்வங்களுக்கும் சூட்டலாம், உங்கள் குலதெய்வ படத்திற்கு சூட்டி வழிபாடு செய்யலாம். அப்படி உங்களுக்கு குலதெய்வம் தெரியாத போது விநாயக பெருமானுக்கு இந்த பூக்களை நீங்கள் தொடர்ந்து 48 நாட்கள் சூடி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வம் எது என்று தெரிய வரும். இந்த பூக்களை உள்ளங்கையில் வைத்து மனதார உங்கள் தெய்வத்திடம், உங்கள் குலதெய்வத்திடம் வேண்டும் போது உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பூ தான் இந்த பவளமல்லி. மூன்றாவது தாவரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயுருவி. நாயுருவி அப்படிங்கிறது இந்த தாவரத்தின் பெயர். இது வந்து இரண்டு நிறங்களில் கிடைக்கும். வெள்ளை நிற நாயுருவி, அதாவது வெள்ளை நிற பூக்களும் சிகப்பு நிற பூக்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு வகையான நாயுருவிகள் இருக்கின்றது. இந்த செடிகள் இரண்டுமே தெய்வ சக்தி நிறைந்தது. இது பூக்கள் மட்டும் இல்லை, இந்தோட வேர்கள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. இந்த வேர்களை நம்ம எடுத்து வியாபார ஸ்தலங்களில் வைக்கும்போது வியாபாரம் பெருகும். நான்காவது செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூ பலரது வீட்டு வாசல்லையும் வைப்பாங்க. அதுலேயும் வீட்டு வாசலில் வலது புறம் வைப்பது ரொம்பவே சிறப்பு. சங்குப்பூ அப்படிங்கிறது பெருமாள், அந்த சங்குப்பூ எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்துல பெருமாள் வந்து வாசம் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அது மட்டும் இல்லை, பெருமாள் அந்த இடத்துல இருந்தாலே லக்ஷ்மி தாயாரும் விரும்பி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அதனால சங்குப்பூ வளர்ப்பது உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அந்த சங்கு பூவை நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு சூற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் பணம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது கூடிய விரைவில் நிவர்த்தியாகும்.
ஐந்தாவது செடி
வெற்றிலை கொடி. இது வந்து கொடி மாதிரி தான் படரும். வெற்றிலை கொடி அப்படிங்கிறது நர்சரியில் கேட்டாலே கண்டிப்பாக கிடைக்கும். அதை நீங்கள் தொட்டியில் வாங்கி வச்சு தாராளமாக வளர்க்கலாம். வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த வெற்றிலை செடி. இந்த செடியை தனியாக நம்ம ஒருபோதும் வளர்க்கக்கூடாது. வெற்றிலை செடி வைக்கிறீங்க அப்படின்னாலே அதற்கு பக்கத்தில் அந்த தொட்டிலேயே வேறு ஏதாவது ஒரு செடி அப்படிங்கிறது இருக்கணும். அது எந்த செடியாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் தனியாக வெற்றிலை அப்படிங்கிறது படரக்கூடாது. தினமுமே அந்த வெற்றிலையை நீங்கள் எடுத்து உங்கள் குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு வைத்து உங்கள் குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கலாம். வெற்றிலை மாலை கட்டி ஆஞ்சநேயருக்கு நம்ம சாற்றும் போது கண்டிப்பாக காரிய தடை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. வெற்றிலை கொடி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் ஏற்படுத்தும். ஆறாவதாக உள்ள செடி, நான் இரண்டு செடி சொல்கிறேன். ஏன்னா இது இரண்டுமே தெய்வ சக்தி நிறைந்த செடிகள் தான். ஒன்று கற்றாழை, இரண்டாவது துளசி. துளசி எவ்வளவு சக்தி வாய்ந்த செடி அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வீட்டில் சாதாரணமாகவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம துளசி செடிகள் தான் வீட்டில் வைப்போம். துளசி மாடம் தான் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் துளசி செடிகள் வச்சு அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அதற்கு தினமுமே தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றும் போது வியாழக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசிக்கு பறிக்கவும் கூடாது, அதற்கு தண்ணியும் ஊற்றக்கூடாது. ஏன்னா அந்த 2 நாட்கள் வந்து பெருமாளை வேண்டி துளசி வந்து தவம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதனால அந்த 2 நாட்கள் மட்டும் தண்ணி வந்து துளசிக்கு ஊற்றாதீங்க. மற்ற நாள்லலாம் தண்ணி ஊற்றி துளசிக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அந்த இடத்துல ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கற்றாழை. கற்றாழை ஒரு வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக நெகட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது வரவே வராது. கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த செடிகள் தான் இந்த கற்றாழை. ஒரு சிலர் வந்து கற்றாழை வளர்ப்பதனால பூச்சி போட்டு வந்து அடையுது, கற்றாழை அதிகம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றாழை நீங்கள் தாராளமாக தொட்டியில் வச்சு அனைவரின் பார்வை படும் இடத்தில் வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இன்னுமே ஒரு சிலருக்கு வந்து கற்றாழை வந்து வளர்க்கும் போது கற்றாழை பட்டு போயிடும். அது வந்து அதிகம் உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது அப்படின்னா கற்றாழை, இந்த துளசி இதெல்லாம் உடனே பட்டு போயிடும். அப்போ வந்து நீங்கள் மஞ்சள் தண்ணி அந்த இடத்துல நிறையா தெளித்து விட்டு அப்போ நீங்கள் அந்த கற்றாழை வளர்க்கும் போதும் சரி, இதில் துளசிக்கும் அந்த வாடுற மாதிரி இருந்தாலே மஞ்சள் தண்ணி தெளிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக செழிப்பாக வளர்ந்துடும். கண்டிப்பாக இந்த 6 செடிகளில் குறைந்தது ஒரு 3 செடிகளாவது உங்கள் வீட்டில் வச்சு வளர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது குலதெய்வத்தின் அனுகிரகமும் குலதெய்வம் ஆசீர்வாதம் கிடைக்கிறத கண் கூட பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த செடிகள்லாம் நீங்கள் வச்சு அதுக்கு தண்ணி ஊற்றி என்னுடைய குலதெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த செடிகள்கிட்டயே மனதார வேண்டிக்கோங்க. நான் சொன்ன செடிகளில் எந்தெந்த செடிகள் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.